13ஆம் நூற்றாண்டில் கொங்கு பகுதியை ஆட்சி செய்த காளிங்கராயர் எனப்படும் லிங்கைய கவுண்டர் கொங்கு வேளாள கவுண்டர் இனத்தை சேர்ந்தவராவார். காளிங்கராயர் ஈரோடு பகுதியில் பாயும் பவானி நதியையும் கோவை பகுதியில் பாயும் நொய்யல் நதியையும் இணைத்து கொங்கு நாட்டை வளப்படுத்தினார். விஜயநகர அரசுக்கு பிறகு 16ஆம் நூற்றாண்டில் தமிழகம் பல்வேறு பாளையங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. மேற்கு தமிழக பகுதியில் பல்வேறு பாளையங்களே கவுண்டர்கள் ஆண்டு வந்தனர். அதில் Theeran chinnamalai முக்கியமாக கருதப்படுகிறார். இவரது இயற்பெயர் தீர்த்தகிரி கவுண்டர் என்பதாகும். காங்கைய பகுதி பாளையக்காரரான இவர் இரண்டாவது பாளைய போரில் பல்வேறு பாளையங்களுக்கு தலைமை தாங்கி ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் புரிந்தார். மைசூர் அரசன் திப்புல் சுல்தானுக்கு தனது படைகளுடன் உதவி புரிந்தார். ஓடா நிலையில் கோட்டை கட்டி கொங்கு நாட்டை ஆண்டார். 1801ஆம் ஆண்டு காவேரி கரையில் நடந்த போரிலும், 1802இல் ஓடா நிலையில் நடந்த போரிலும், 1804இல் அரசலூரில் நடந்த போரிலும் ஆங்கிலேயரை தோற்கடித்து வெற்றி கண்டார். பழனி பகுதியில் கொரில்லா போர் மேற்கொண்டிருந்த போது சமையல்காரனால் காட்டி கொடுக்கப்பட்டு சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்பட்டார். கவுண்டர் சமுதாயத்தின் மாவீரராக Theeran chinnamalai இன்றும் கொண்டாடப்படுகிறார். இந்திய சுதந்திரத்தின் போது கவுண்டர்கள் முன்னணிய வகுப்பினராக வரையறுக்கப்பட்டிருந்தனர். 1970களின் ஆரம்பங்களில் மாநாடுகள் போராட்டங்கள் நடத்தி தங்களை பிற்படுத்தப்பட்ட வகுப்பினராக வரையறுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இந்த கோரிக்கையை ஏற்ற தமிழக அரசு அவர்களை பிற்பட்ட வகுப்பினராக அறிவித்தது. கிராமப்புறங்களில் இன்னும் கல்லூரி வசதி இல்லாததால் ஜாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் கொங்கு வேளாளர் சமுதாயத்துக்கு கல்வி மற்றும் அரசு வேலை வாய்ப்புகளில் தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என கொங்கு வேளாளர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். கொங்கு வேளாளர்கள் பண்பாடு மற்றும் கலாச்சார பழக்க வழக்கங்களில் மிகவும் வித்தியாசமானவர்கள். அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். கவுண்டர்கள் பாரம்பரிய சைவ சித்தாந்தத்தின் அடிப்படையில் சைவ மதத்தை பின்பற்றுபவர்கள். முந்தைய காலங்களில் கணிசமான மக்கள் சமணத்தை பின்பற்றியதாக தெரிகிறது. அதற்கு ஆதாரமாக இன்றும் விஜயமங்கலம், சீனாபுரம், வெள்ளோடு, பெருந்துறை, பழனி, ஐவர்மலை மற்றும் பூந்துறை ஆகிய இடங்களில் சமண கோயில்கள் காணப்படுகின்றன. சித்தர் மரபுகளால் அவர்கள் மீண்டும் சைவ மதத்துக்கு மாற்றப்பட்டனர். கவுண்டர்கள் கோத்திரம் என்ற முறையை பின்பற்றுகிறார்கள். இது கூட்டம் என்று அழைக்கப்படுகிறது. அதில் ஒரே கூட்டத்தை சேர்ந்தவர்கள் ஒரே மூதாதையரிடமிருந்து வந்தவர்களாக கருதப்படுவதால் ஒருவரை ஒருவர் திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள். ஒவ்வொரு கூட்டத்திற்கும் அதன் சொந்த குலகுரு, அதாவது ஒருத்தர் பாரம்பரியமாக மதிக்கப்படுகிறார். ஒவ்வொரு குலத்திற்கும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குலதெய்வங்கள் உள்ளன.
கொங்கு வேளாள கவுண்டர்கள் தனது குலத்தொழிலான விவசாயத்தை பெருக்க பல இடங்களுக்கு இடம்பெயர்ந்து செல்ல வேண்டியிருந்தது. அதனால் அண்ணன் தம்பி மற்றும் அக்காள் தங்கை உறவுகள் மாறிவிடாமல் இருக்க, அதாவது உறவு மாறி தனது தங்கையை அல்லது அண்ணன் போன்ற உறவு முறை உள்ளவர்களை திருமணம் செய்யாமல் இருக்கவும் உரிய உறவு முறை அடையாளம் தெரிந்து கொள்வதற்கு கூட்ட முறையை உருவாக்கினர். அதாவது முக்குலத்தோர் என அழைக்கப்படும் Thevar சமுதாயத்தில் கொண்டையன் கோட்டை மறவர் என்ற பிரிவு ஒன்று உள்ளது. அதில் திருமண முறைக்கு அண்ணன் தங்கை உறவுகளை அடையாளம் காண்பதற்காக கிளை என்ற முறை இருக்கும். அதே போன்றுதான் கவுண்டர் சமுதாயத்தில் கூட்டம் என்ற முறையை கடைபிடிக்கிறார்கள். இந்த விஷயத்தில் Thevar சமுதாய மக்களுடைய கலாச்சாரமும் கவுண்டர் சமுதாய மக்களுடைய கலாச்சாரமும் ஒரே மாதிரியாக இருக்கிறது. கவுண்டர்கள் தங்களது கூட்ட முறைக்கு தந்தையர் பெயரை வைத்தனர். அதாவது செல்லன் கூட்டத்தார், செல்லன் வழி வந்தவர்கள். உலகத்தில் உள்ள அனைத்து செல்லன் கூட்டத்தை சேர்ந்தவர்களும் அண்ணன் தம்பி உறவு முறை உள்ளவர்கள். இவர்கள் அனைவரும் செல்லன் என்ற ஒருவனின் வழி தோன்றலாகும். ஆகவே ஒரே கூட்டத்தை சேர்ந்தவர்கள் தங்களுக்குள் பெண் எடுத்து கொள்ள மாட்டார்கள். ஒரே கூட்டத்தை சேர்ந்தவர்களே பங்காளிகள் ஆவர். கவுண்டர்கள் மற்ற இனத்தினரை போல் பொதுவாக தெய்வத்தை மட்டும் வணங்காமல் தாங்கள் எவ்வழி வந்தனரோ, அதாவது தங்கள் ஆதி தாய் தந்தையரை மட்டுமே குல தெய்வமாக வணங்குகின்றனர். இதுவே இவர்களுக்கு குல தெய்வமாகும். வருடம் ஒரு முறையாவது ஒரே கூட்டத்தை சேர்ந்தவர்கள் தங்கள் குலதெய்வ கோவிலுக்கு வந்து ஆதி தாய் தந்தையரை வணங்குவதுடன் தமது உறவு முறைகளை சந்தித்து செல்கிறார்கள். இந்த பழக்க வழக்க முறை சிவராத்திரி அன்று குலசாமி கும்பிட செல்லும் முக்குலத்தோர் எனப்படும் Thevar சமுதாயத்திலும் இது உண்டு. கவுண்டர் சமுதாயத்தில் திருமணங்கள் விமர்சையாக நடக்கும். பிற மொழி கலப்பு இன்றியே கொங்கு வேளாளர்கள் திருமணங்களை காலங்காலமாக நிகழ்த்துகின்றனர். இந்த முறையும் முக்குலத்தோர் எனப்படும் Thevar சமுதாயத்தில் உண்டு. இந்த சிறப்பு கவுண்டர் சமுதாயத்திலும் Thevar சமுதாயத்திலும் ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகிறது. கொங்கு வேளாளர் இனத்தைச் சேர்ந்த அருமை பெரியவர் என்பவர் திருமணத்தை நடத்துவார். இவரை அருமைக்காரர் என்று அழைப்பார். அருமைக்காரர் ஆவதற்கு சில சடங்குகள் உள்ளன. அவர் திருமணமானவராகவும் குழந்தை பேறு உள்ளவராகவும் இருக்க வேண்டும். அவரவர் தேவைக்கேற்ப கொங்கு சிவ பிராமணர்களையும் குல குருக்களையும் மாங்கல்யம் என்ற தாலி கட்டும் பொழுது வைப்பதாக கொங்கு மண்டல வாழ்த்தில் உள்ளது. இந்த முறையும் முக்குலத்தோர் எனப்படும் Thevar சமுதாயத்தில் அது உள்ளது.
கம்பர் வழிவந்தோர் ஒருவர் பாடி கொடுத்த மங்கள வாழ்த்து கொங்கு நாட்டு திருமணங்களில் பாடப்பெறுகிறது. கவி சக்கரவர்த்தி கம்பர் கொங்கு வேளாளர் வள்ளல் சடையப்ப கவுண்டரை பெருமைப்படுத்தும் விதமாக கொங்கு மங்கள வாழ்த்தை பாடி கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. நல்ல கணபதியை நாளும் தொழுதக்கால் அல்லல் வினை எல்லாம் அகலுமே, சொல்லரிய தும்பிக்கை யானை தொழுதால் வினைதீரும் நம்பிக்கை உண்டே நமக்கு என்று அந்த பாடல் தொடங்கும். கொங்கு வேளாளரின் திருமணங்கள் 3 நாட்கள் நடக்கும். தொடர்ந்து 3 நாள் நடக்கும் கவுண்டர் சமுதாயத்தின் திருமண முறையே ரொம்ப விசித்திரமானது. முதல் நாள் விருந்து வைப்பார்கள். இதை சோறாக்கி போடுதல் என்று கூறுவார்கள். இன்று மணமக்களின் உறவினர்கள் மணமக்கள் வீடுகளுக்கு வந்து விருந்து வைப்பார்கள். இந்த சடங்கு மணமகன் மற்றும் மணமகள் இருவர் வீட்டிலும் நடக்கும். விருந்துக்கு வேண்டிய அனைத்து பொருட்களையும் உறவினர்களே வாங்கி வருவார்கள். விருந்து நடக்கின்ற அன்றே வீட்டில் பந்தலும் போடுவார்கள். இரண்டாம் நாள் கல்யாண நாள், அதாவது முகூர்த்த கால் ஊன்றுதல். இன்று இந்த நாள் விருந்தன்று கட்டிய பந்தலில் வாழை, தென்னங்குருந்தோலை முதலியவற்றை கட்டுவார்கள். அந்த ஊர் பெரியவர், அருமை பெரியவர் என அழைக்கப்படுபவர் 3 பேர் சென்று முகூர்த்த கால் வெட்டி வருவார்கள். முகூர்த்த காலாக பால் மரத்தில் முக்கொம்பு கிளை வெட்டப்படும். பொதுவாக ஆலமரம், அரச மரம், பாலை மரங்களில் இது வெட்டப்படும். காலை முதல் மாலை வரை விருந்து நடைபெறும். ஆனால் மணமக்கள் அன்று காலை முதல் விரதம் இருப்பார்கள். இரவில் மங்கள நீராடிய பின்னரே மணமக்கள் விரத உணவு உண்பார்கள். இரவு விருந்துக்கு பின் பச்சை பந்தலில் சனி மூலையில் காலையில் வெட்டி வைத்திருந்த முகூர்த்த காலை நடுவார்கள். நவதானியங்களை காசுடன் சேர்த்து அதில் முடிச்சிட்டு செஞ்சாந்து மஞ்சள் பூசி முகூர்த்த காலில் வைப்பார்கள். முகூர்த்த கால் ஊன்றிய பிறகே மற்ற சடங்குகள் நடக்கும். அதே இரண்டாம் நாள் அருமை பெரியவர் கணுவில்லாத விரலி மஞ்சளை எடுத்து அதை மஞ்சள் தேய்த்து நூலில் கட்டி விநாயகர் முன்பு வைத்து அதற்கு தூப தீபம் காட்டி மணமக்களின் வலது கையில் கட்டிவிடுவார். இது மணமகன் வீட்டில் நடைபெறும் முக்கிய சடங்காகும். மணமகனின் சகோதரி இதில் முக்கிய பங்கு வகிப்பார். அவர் மணப்பெண் போல அலங்கரிக்கப்பட்டிருப்பார். இவர் சுமாட்டின் மீது மூங்கில்களால் வேயப்பட்ட பேழை மூடியை சுமந்து வருவார். இதனுள் தாலியும் குளவிக்கல்லும் இருக்கும். செம்பு நீரை கொடுத்து அருமைக்காரர் இவரை அழைத்து வருவார். அருமைக்காரர் வெற்றிலை பாக்கு கொடுத்து மடியில் கட்டிக்க சொல்லுவார். பின் கூரை சேலையை கொசுவ மடிப்பில் மடித்து ஒரு புறத்தை மணமகன் கக்கத்திலும் மறுபுறத்தை சகோதரி கையிலும் அருமைக்காரர் கொடுப்பார்.
இணைச்சீரின் போது சகோதரி கொண்டு வரும் கூரை புடவைத்தான் முகூர்த்தத்தின் போது மணப்பெண் அணிந்து வர வேண்டும். மணமகன் மணமகள் வீடு செல்லும் முன் நாட்டார் கல்லை மேளதாளங்கள் முடங்க வலம் வந்து மரியாதை செலுத்துவார். தாயை வணங்கி சீர்கூடையுடன் சுற்றம் சூழ ஊர்வலமாக மணமகள் ஊரை அடைந்து அங்குள்ள பிள்ளையார் கோவிலில் தங்குவார். மணமகன் வீட்டார் பிள்ளையார் கோயிலில் தங்கியிருப்பதை அறிந்த மணமகள் வீட்டார் தங்கள் சுற்றம் சூழ மேளதாளங்களுடன் சென்று மணமகன் வீட்டாரை வரவேற்று மணவீடு அருகே அமைந்துள்ள மணமகன் அறையில் மணமகனை தங்க வைப்பர். மூன்றாம் நாள் அருமைக்காரர் தாலி எடுத்து கொடுக்க வாழ்த்து பாடி தாலியை எடுத்து மணமகன் மணமகள் கழுத்தில் 3 முடிச்சு போட்டு கட்டுவார். இதுபோன்ற சடங்கு சம்பிரதாயங்களை கலாச்சாரம் பண்பாடு மாறாமல் கவுண்டர்கள் எனப்படும் கொங்கு வேளாளர் சமுதாய மக்கள் இன்றும் கடைபிடித்து வருகிறார்கள். கொங்கு வேளாளர் கவுண்டர்களில் பல ஜாதிய உட்பிரிவுகள் இருக்கின்றன. நாட்டு கவுண்டர், நாட்டு வெள்ளாள கவுண்டர், வடகரை வெள்ளாள கவுண்டர், நரம்பு கட்டி கவுண்டர், நார்முடி வெள்ளாள கவுண்டர், செந்தலை தென்கரை வெள்ளாள கவுண்டர், பால வெள்ளாள கவுண்டர், படைத்தலை கவுண்டர் என்று பல பிரிவுகள் வெள்ளாளர் கவுண்டரிடம் இருக்கின்றன. இதுபோன்ற ஒழுக்க நெறிகளை ஒவ்வொரு ஜாதிக்கும் Tamilargal ஆதிகாலத்தில் சொல்லிக் கொண்டு போயிருக்கிறார்கள். கவுண்டர் சமுதாயத்தினர் இன்று பெருமளவு உளவியலிலும் தொழில்துறையிலும் ஈடுபட்டு வருவதோடு தமிழக அரசியலிலும் முதன்மை பங்கு வகிக்கின்றனர். இவர்கள் திண்டுக்கல், கோயமுத்தூர், தருமபுரி, ஈரோடு, கரூர், கிருஷ்ணகிரி, நீலகிரி, சேலம், நாமக்கல், திருப்பூர் ஆகிய தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்களில் அதிகம் வாழ்ந்து வருகின்றனர்.